அரசியல் சூழ்நிலை ஒன்றும் இப்போ ஒன்றும் பிரத்யேகமான அரசியல் சூழ்நிலை ஒன்றும் நாட்டில் கிடையாது இப்போ தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு மத்தியில் ஒரு ஆட்சி அமைந்திருக்கிறது இந்த ஆட்சி போன தடவை இருந்த காட்டிலும் பலம் குறைந்த ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி மத்திய ஆட்சி அமைந்திருக்கிறது ஏன்னா மூணாவது தடவை பிரதமராக வந்திருக்கிற மோடி அவர்கள் அவர் எதிர்பார்த்த அளவு அவருக்கு வெற்றி கிடைக்கல அதாவது அவர் சொன்ன அளவு அவருக்கு வெற்றி கிடைக்கல இப்போ நாடாளுமன்ற உட்பட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு காங்கிரஸுடைய பலம் கூடியிருக்கு ரெண்டு மடங்காகியிருக்கு போனதே ஒரு கட்சித் தலைவராக இருந்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த பிரதான எதிர்கட்சியுடைய பிரதான எதிர்கட்சி தலைவராக உயர்வு பெற்றிருக்கிறார் இந்த பக்கம் உட்காந்து எதிர்க்கட்சி தலைவர் அந்த பக்கம் உட்காந்தா பிரதமர் அதனால் அந்த பொசிஷன் அளவுக்கு அவர் இன்றைக்கி அவருடைய கடுமையான உழைப்பால் அவருடைய யாத்திரை ரெண்டு முறை அவர் மேற்கொண்ட இந்திய நாடு முழுவதும் அவர் மேற்கொண்ட அவருடைய சுற்றுப்பயணம் இதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு எழுச்சி கொடுத்துருக்கிறது அவருக்கும் ஒரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஒரு எழுச்சியை தந்திருக்கிறது அதனால் கட்சி பிரதான இடத்தை பிரதான எதிர்கட்சிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தேர்தலுக்கு இன்னும் ஒரு குறைய ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்குது தேர்தல் நெருங்க நெருங்க தேர்தல் சூடு பிடிக்கும் களம் தேர்தல் களம் சூடு பிடிக்கும் கண்டிப்பாக அதில் வந்து விஜய் வேற புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கத்தான் சொல்லியிருக்காரு அவருக்கு இனிய கொடியெல்லாம் அறிமுகப்படுத்திட்டார் புதுசாக கட்சி வேணாலும் ஆரம்பிக்கலாம் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தேர்தல் வரப்போருக்கு முன்னால் ஒரு ஆண்டுக்கு முன்னால் தமிழக முதலமைச்சர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா மற்றும் அங்கே இருக்கிற பல மாநிலங்கள்லேயும் சுற்றுப்பயணம் செய்து முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து முதலீடு செய்வதற்காக அழைக்க சென்றிருக்கிறார் அவருடைய பயணம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது நிறைய பேர் அவர் சந்திச்சிட்ருக்காங்க ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிட்டு இருக்கு அதனால் அவருடைய பயணம் கண்டிப்பாக சிறப்பாக வெற்றியடையும் என்று நம்புகிறேன் வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் அதன் மூலமாக தமிழ்நாட்டில் முதலீடு அதிகரிக்கவும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடுதலாக கிடைக்கவும் வாய்ப்பு ஏற்படும் என்று நம்புகிறேன் அப்படி ஏற்பட வேண்டும் அவருடைய பயணம் வெற்றிகரமாக அடைய வேண்டும் என வாழ்த்துகிறேன் நடிகர் விஜய் தொடர்பாக வந்து அரசியல் கட்சியாளர்களுக்கு தீர்க்க பயப்படாங்க அப்படின்னு தமிழ் சிக்கல்கள் மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்காது இதுவரைக்கும் அனுமதி கொடுக்கல இவர்களுக்கு அனுமதி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் ஈவன் காங்கிரஸாக இருக்கட்டும் ஈவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் ஈவன் பிஜேபியை கூட இருக்கட்டும் இதெல்லாம் வந்து ஈவன் கம்யூனிஸ்டுகள் கூட இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கட்சி அல்ல ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வரலாறு இருக்குது காங்கிரஸ்னால் நூறு நூற்றி நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட வரலாறு காங்கிரஸுக்கு இருக்குது திமுகனால் அவங்களுக்கு ஒரு எழுபது எழுபத்தஞ்சி வருஷம் அவங்களுக்கு ஆகிடுச்சு கலைஞரே ஐம்பது வருஷம் தலைவராக இருந்திருக்காரு ஸோ கம்யூனிஸ்ட்டு முஸ்லீம் லீக் இப்படி எல்லாம் பல கட்சிகள் வந்து அதிமுகவுக்கும் ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு ஸோ ஒரு புதுசாக ஆரம்பிக்கிற ஒரு கட்சியை பார்த்து மற்ற கட்சிகள் திமுகவோ மற்ற கட்சிகளோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பயப்பட மாட்டாங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது ஸோ அந்த கட்சியுடைய செயல்பாடுகளை அவர் கட்சி ஆரம்பித்ததுனாலே மற்ற கட்சிகள்லாம் பயந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது விஜய் வந்து ஒரு பிரபலமான அடையாளம் தெரியாதவர் இல்லை அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவர் இப்போ கமலஹாசன் ரஜினிகாந்த் அந்த மாதிரி அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு இரநூத்தொம்பது கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாருன்னு சொல்கிறாங்க எவ்வளோ நமக்கு தெரியாது வெளியே சொல்கிறது ஸோ அதெல்லாம் ஒருத்தர் விட்டுவிட்டு அதாவது வயசாகி ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்லேயும் இல்லை அவர் என்ன சொல்லப்போனால் இது வந்து ஒரு துடிப்பாக செயல்படக்கூடிய ஒரு வயசு தான் ரொம்ப வயசானவரும் இல்லை இளைஞரும் இல்லை ஒரு நடத்துகிற வயசில் இரநூத்தொம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு முன்னிலையில் இருக்கிற ஒரு நட்சத்திரம் வெளியே வந்து மக்களை நான் தொண்டு செய்யணும்னு வரார் ஆனால் அவர் அப்படி வந்து ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த கட்சி அவர் எப்படி கொண்டு போகிறாரு அவருடைய என்ன கொள்கைகள் சொல்கிறாரு என்ன லட்சியங்களை முன்வைக்கிறார் அது மக்கள்கிட்ட எப்படி மக்கள் ஏற்றுக்கிறாங்க அதுக்கு என்ன ஈர்ப்பு இருக்குது ஸோ இது வந்து பல விஷயம் ஒரு கட்சி ஆரம்பித்தப்ப நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க எல்லோரும் தோத்தறலை எல்லாரும் ஜெயிச்சிடவும் இல்லை இப்போ பல உதாரணங்கள் சொல்ல முடியும் திரு எம்ஜிஆர் புதுசாக தான் கட்சி ஆரம்பித்தார் முதலமைச்சராக வந்தார் அதுக்கு ஈக்குவலாக தான் இவருடைய நண்பர் தான் சிரஞ்சீவியெலாம் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் தான் லட்சக்கணக்கான பேரோட முன்னிலையில் பல்லாயிரக்கணக்கான ப்ரெஸ் ரிப்போட்டர்ஸ் முன்னிலாம் கட்சி ஆரம்பித்தார் இப்படி அவர் கட்சி இப்போ நடத்தலை அவர் தம்பி சிஎம் ஆகிட்டார் டெப்டி சிஎம் ஆகிட்டார் ஸோ அதனால் இது வந்து கட்சி எல்லாம் வெற்றி பெற்றது கிடையாது கட்சி ஆரம்பித்தவங்கெல்லாம் தோற்று போனதும் கிடையாது அதனால் இது அவரவர்களுடைய தலைகெழுத்து அவரவர்களுடைய கடவுள்மிக்க கடவுள் அவங்களுக்கு என்ன எழுதியிருக்காரோ விதிச்சிருக்காரோ அது ஒன்று ரெண்டாவது அவங்களுடைய உழைப்பு முயற்சிகள் அவங்க எப்படி கட்சியை கட்டமைக்கிறாங்க எப்படி கொண்டு போகிறாங்க எப்படி நடத்துகிறாங்க என்ன லட்சியம் என்ன கொள்கைகளை சொல்கிறாங்க அது மக்களிடத்தில் என்ன தாக்கத்தை உண்டாக்குது மக்களிடத்துல என்ன ஈர்ப்பை உண்டாக்குது எந்த எந்த மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு தரப்போகிறாங்க ஆண்கள் என்ன பெண்கள் என்ன சிறுவர்கள் என்ன இளைஞர்கள் என்ன படித்தவங்க என்ன படிக்காதவங்க ரோட்டில் உழைக்கிறவங்க எப்படி ஆதரவு தரப்புகிறாங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க எப்படி ஆதரவு தரப்போகிறாங்க அப்படியே பல்வேறு திறப்பட்ட மக்கள் பல்வேறு திறப்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க ஸோ இவங்க எல்லாரையும் வந்து வந்து எப்படி கவர்ந்து ஈர்த்து வந்து அந்த கட்சியை பலப்படுத்தி ஆட்சிக்கு வரதுங்கிறதெல்லாம் இது வந்து எளிதான ஒரு விஷயங்கள் கிடையாது அதை நோக்கி முயற்சிப்பதை தப்புன்னு சொல்ல முடியாது ஸோ அதனால் வெற்றியோ தோல்வியோ இதுதான் அவங்களுடைய தலையிடத்தை பொறுத்து அவருடைய உழைப்பை பொறுத்து நான் சொன்ன மாதிரி மற்ற பல்வேறு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் பொறுத்திருக்கு இதை தாண்டி தமிழ்நாடு அரசியல் அல்லது அகில இந்திய அரசியல் கூட இப்போ ஆகிடுச்சுன்னா இப்போ மோடியே வந்து கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டி வந்துச்சு தனியாக ஆட்சி அமைச்சிருந்த மோடி மத்தியில் வந்து கூட்டணி ஆட்சி பார்த்த ரெண்டு கட்சி மூணு கட்சியுடைய துணையோடு தான் அவர் இன்றைக்கி ஆட்சி நடந்தக்கூடிய சூழ்நிலை இவருக்கு அவ்வளோ நானூறுவா ஐநூறுனு சொன்னதுக்கே ஆயிப்போச்சு அப்போது அது மாதிரி பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சிகள் இருக்குது இப்போ ஆந்திராவில் வந்து அவர் தனிப்பெரும்பான்மை வந்துட்டார் இருந்தாலும் தன்னுடைய ஆட்சியை வந்து ஸ்திரப்படுத்தி கொள்ள வலுவாக வைத்துக்கொள்ள துணை முதலமைச்சர் கூட வந்து இன்னொரு கட்சியை கொடுத்து சேர்த்துக்கிட்டு ஒரு ஆட்சி அமைச்சு சந்திரபாபு நாயுடு அனுபவம் உள்ள பெரிய தலைவர் அவருக்கு இன்னொருத்தர் துணை முதலமைச்சரோ பிஜேபிக்கு அமைச்சரோ கொடுக்க வேண்டியதில்லை இருந்தாலும் அவனையெல்லாம் கொடுத்து அந்த கட்சியை சிறப்படுத்தி அவர் எதிர்கட்சியை சமாளிக்கிறதுக்கு தன்னை மேலும் பலப்படுத்திக் கொடுவதற்கு முயற்சியில் ஈடுபட்டு இருக்காரு ஸோ இந்த மாதிரி ஒரு பல்வேறு மாநிலங்களில் மகாராஷ்டிராவில் கூட்டணி இந்த மாதிரி பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி இந்த மாதிரி இருக்குது அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் கூட்டணி எங்கள் கூட்டணி இங்கே வலுவான கூட்டணி இப்போ இருக்கிற கூட்டணி காங்கிரஸ் திமுக இருக்கிற இந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்குது அதனால் தேர்தலில் இந்த ஒரு கூட்டணிகளில் என்னென்ன கட்சிகள் என்னென்ன யாரோட இருக்காங்க போகிறாங்க இப்படி இருக்காங்க அவருக்கு என்ன கட்சி கூட்டணி போகுது வரல இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்குது அதனால் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் ஆர்விகளை பற்றி பயப்பட வேண்டியதில்லை இவருக்கு வாழ்த்து சொல்லுவோம் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்யட்டும் மக்கள் எஜமானவர்கள் அவர்களே முடிவு செய்யட்டும் சாத்தியக்கூறுங்கிறது எண்ணிக்கை தாங்க அரசியலில் வந்து எண்ணிக்கை தானே எண்ணிக்கையை பொறுத்து தான் அது கூட்டணியாக தனியாக ஸோ எண்ணிக்கை இருந்தால் கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை அவசியம் இல்லை இப்போ நான் சொன்னேன் ஆந்திராவில் அவரே முன் வந்து கூட்டம் இருக்கிற ஒரு கட்சிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துருக்காரு ஏன்னா அவருடைய சேவை உழைப்பு அவருக்கு தேவைப்பட்டிருக்கலாம் அவர் ஒரு பிரபல்யமான முக்கியமான நடிகருங்கிற முறையில் அவர் ஒரு பலமாக இருந்த ஒரு முதலமைச்சரை நூற்றம்பது நூற்றி சீட் வச்சுக்கிட்டு ஒரு முதலமைச்சர் ஒரு முதலமைச்சர் மகனுடைய இருந்தவர் அவரும் முதலமைச்சராக இருந்தவர் இவர் ஒரு பிரபல்யமான நடிகர் அவர் நான் சொன்ன மாதிரி சிரஞ்சீவிய சகோதரர் அவர் தமிழ் அந்த ஆந்திரா முழுதும் அவருடைய சுற்றுப்பயணம் அதனால் ஏற்பட்ட ஈர்ப்பு மக்களுடைய வாக்கு வங்கி அவருடைய கட்சி இருபத்தஞ்சி முப்பது ரெண்டு கலாம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ தான் வந்தாங்க அது ஒரு விஷயம் ஆனால் அவரால் இருபத்தி ரெண்டில் தான் பாதிப்பு அல்லது உதவி கிடைச்சின்னு சொல்ல முடியாது மற்ற மாநிலங்கள்லேயும் இருந்த எல்லா தொகுதிகளிலையும் அதனால் நன்மை அடைஞ்சதாக சந்திரபாபு நாயுடு கருதி இருக்கலாம் அதனால் அவருடைய சேவையை தேவையாக கருதி மேலும் பலப்படுத்திக் கொள்வதற்காக அவர் அவரை துணை அமைச்சர் கொடுத்துருக்கலாம் அது மாதிரி ஒரு அவசியம் அரை அவசியம் இல்லாத இங்கே தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் சேர்த்தா ஆட்சி அமைக்கணும்னு கட்டாயம் இல்லை அதுக்கே பெரும்பான்மை இருக்குது அதனால நீங்கள் இலவசமாக கொடுக்கணும் நீங்கள் இலவசமாக கொடுத்தா கொடுக்கலாம் கொடுக்காம இலவச நிர்பந்தம் கிடையாது அவர் இலவசமாக கொடுத்துருக்காரு இலவசம் கேட்குறதே அசிங்கம் தானே அதனால் அது மாதிரி நிர்பந்தம் இல்லாத நேரத்தில் காங்கிரஸ் இலவசமாக மத்திரி கொடுக்கணும்னு கேட்க இல்லை கூட்டணி ஆட்சி அதை பற்றி பேச வேண்டிய அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை அதுக்காக சொல்கிறேன் தமிழக முதல்வருடைய அமெரிக்கா பயணம் வந்து என்ன சொல்கிறீங்களா ஆமாம் என்ன வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் செய்ய விட்டுறதுக்கும் அவரே போய் செய்ய அமெரிக்கா போயிருக்கிற மாதிரி ஒரு சர்ச்சையான கருத்து பேசியிருக்காரு இல்லைங்க சர்ச்சையான கருத்துக்களை இந்த மாதிரி பேசவே பேச வேண்டியது பேசக்கூடியது அல்லது பேச வேண்டியது ஒரு எதிர்கட்சியுடைய கடமை அது அவர் கடமையாக அவர் செய்கிறாருன்னு எடுத்துக்குவோம் அவ்வளோ தான் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ன வாழ்த்தி பாராட்டி இந்த பயணம் வந்து மகத்தான வெற்றியை பெறும் பல லட்சம் கோடி முதலீட்டோடு வருவார் பல லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டை வேலை வாய்ப்பை கொண்டு வர போயிருக்காருன்னு எடப்பாடி சொல்லுவார்னு ஸ்டாலினே எதிர்பார்க்க மாட்டார் அவர் தான் செய்வார் அந்த விமர்சனத்துக்கு ஆளுங்கட்சி சார்பில் நாங்கள் போனோம் இவ்வளோ ஆயிரம் கோடிக்கு முதலீட்டு நடந்திருக்கு இவ்வளோ பேருக்கு வேலை கிடச்சிருங்கிறத பதிலாக சொல்ல வேண்டியது அவருடைய கடமை விமர்சனம் பண்ண வேண்டியது இவருடைய கடமை அதில் என்ன சார் கடந்த நாடக தேர்தலில் அப்படிப்பட்ட வந்து அந்த திரும்ப பெறப்படும் அப்படின்னு சொல்லி பாஜக சார் கூட தேர்தல் வாக்குறுதியாக பார்த்துக்கிறாங்க நிலையில் வந்து அதில் வந்து சில மாற்றங்கள் செஞ்சு அந்த இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதமாக மாற்றி இப்போ மத்திய அரசு அறிவிச்சுருக்கு அது பெறல ஐம்பது சதவீதமாக அறிவிச்சிருக்காரு சார் சரி மத்திய அரசு அல்லது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அல்லது பிஜேபி பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சடனாக வந்து அவங்கள வந்து பெரிய மாற்றங்களையோ உள்டாவான மாற்றங்களையெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது அவங்க பிஜேபி பிஜேபி என்ன கொள்கையோ லட்சியமோ அந்த தான் அவங்க போவாங்க அவங்கள ஆர்எஸ்எஸ்ஸு பின்பலமாக இருந்து இயக்குறது ஸோ ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபி அந்த என்ன லைனில் போகணுமோ அப்படி தான் போயிட்டுருப்பாங்க சில விஷயங்கள் அவங்க செய்ய முடியாமல் போகிறதுக்கு காரணம் சில கூட்டணி கட்சிகளே சில விஷயங்களில் தடையாக இருப்பாங்க எதிர்காலத்தில் இப்போ நிதிஷ்குமாரோ அல்லது ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடுவோ ஒத்துழைப்பு கொடுத்து கூட்டணி ஆட்சி இருக்கிறதுக்கு உதவுறாங்களே தவிர அவங்க நினைக்கிறதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு துணையாக இருக்க மாட்டாங்க ஸோ அதனால் இது செக் அண்ட் பேலன்ஸோடு தான் இந்த கவர்மெண்ட்டு போகக்கூடிய சூழ்நிலை மக்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அதையும் மீறி சில விஷயங்கள் அவங்க நினைக்கிற விஷயங்களை செய்வாங்க சிலது முடியாமல் போயிடும் இதெல்லாம் இந்த வரக்கூடிய நாலு வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அண்ணாமலையோட நம்ம பார்க்குறோம் தமிழ்நாட்டில் வந்து நிர்வகிக்கிறதுக்கு அதான் நம்ம எப்படி பார்க்குறோம் பிஜேபியில் மத்திய அமைச்சராக இருந்திருக்கீங்க அண்ணாமலை அங்கே வந்து வெளிநாட்டுக்கு பயணத்துக்கு மேல் படிப்புக்காக அல்லது சில அரசியல்வாதிகளை தேர்வு செய்து அவங்கள ஒரு மேற்கொண்டு ஒரு பயிற்சி முகாமோ ட்ரைனிங்கோ அல்லது ஹையர் எஜுகேஷனோ இப்படி ஏதோ ஒரு நோக்கத்துக்காக பள்ளிக் ஒரு பத்து இருபது பேரை இந்தியா முழுவதும் இருபதும் முப்பது பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படி செலக்ட் பண்ணப்பட்ட இளவமாக கொஞ்சம் வயசில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு ஒரு ஐபிஎஸ் படித்தவர் இளைஞருங்கிற முறையில் மற்ற முப்பது பேர் கூப்பிட்ட மாதிரி அவரையும் கூப்பிட்டுருக்கலாம் போயிருக்கார் நல்லபடியாக படிச்சுக்கிட்டு ஞானத்தினும் அரசியல் ரீதியான கூடுதல் கழிவுகளோடும் விளக்கங்களோடும் கூடுதல் எங்கேயோ ஐபிஎஸ்லாம் படித்தவர் தானே இன்னும் படிக்க போயிருக்காரு மூணு மாதம் படிக்கிறாரு படிச்சுட்டு நல்லபடியாக வரட்டும் அதில் என்னென்ன முக்கியம் அவர் ஊருக்கு போகிறத பற்றி வர சொல்றதுக்கு என்ன போயிட்டு வரணும் சரி யாராவது ஒருத்தர் தலைமையில் இருக்கும் போது இல்லை போது வெளிநாடு போகும்போது கட்சியை அப்படியே விட்டு போக முடியாதுல்ல இருக்கிறதுக்குள்ள இப்போ நாலு பேரை போட்டு ஒரு கமிட்டி போடுறாங்க இருக்கிறதில் மூத்த தலைவர்களில் ஒருத்தர் ராஜா அதனால ஹச் ராஜா தலைமையில் ஒரு குழுவை போட்டிருக்காங்க எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பிஜேபி பண்ணதுனால அது குழு போட்டது தப்பு அப்படியே விட்டு போயிருக்கணும் அப்படியே சொல்ல முடியும் எல்லாத்தையும் விமர்சிக்க வேண்டிய அவசியமோ திட்ட வேண்டிய அவசியமே கிடையாது ஒருத்தர் தலைவர் இல்லை வெளிநாடு போகிற சூழ்நிலையில் நாலஞ்சு பேரை போட்டு கமிட்டியை போட்டு கட்சியை பார்த்துங்கன்னு போகிறாங்க அவர் வந்தவுடனே அவரே இருப்பார் இல்லை யாராவது இருப்பார் அது கட்சி எடுக்க வேண்டிய முடிவு அதுல என்ன விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன அதில் ஒன்றும் தெரியாது சாதாரண நடைமுறையில் நடக்கூடிய விஷயங்கள் தான் ரொட்டீனாக அவர் கட்சியில் இப்போ ஒரு சிஎம் போகிறாங்க இன்சார்ஜ் கொடுத்துட்டு போகிறாங்க கமிட்டி ஒரு மூத்த அமைச்சர் பார்த்துக்குவார் இல்லை ஒரு அமைச்சர் பார்த்துக்கிறாரு இது கவர்மெண்ட் மாதிரி கட்சியிலையும் ரொட்டீன் விஷயங்கள் அது அதில் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கோ அல்லது கிண்டல் கேலி பண்ணுறதுக்கோ ஒன்றும் இல்லை பாராட்டுறதுக்கோ ஒன்றும் இல்லை இது சிந்திச்சி ரொட்டின் அப்போ ஏறது சார் கொல்கத்தாவில் நடந்த அந்த கடற்கொமைப்பு சம்பவத்துக்கு பாலியல் வன்கொடுமை தக்கிறகு சட்ட சமையல் வந்து மனதண்ட மசாலா தாக்கப்படுகிறாங்க இப்போ அதே மாதிரி குழுக்கூட தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து இது மாதிரி பாலியல் வன்முறைகள் சொல்லல அது மாதிரி ஒரு சட்ட மசாலா தேவைக்காம பண்ணலாமா சரி பாலியல் வன்கொடுமை வந்து அது கண்டனத்திற்குரிய கொடுமையான கடுமையான தண்டனைக்குரிய மாபாதகிறது ஸோ அதை தடுக்கிறதுக்கு கடுமையான சட்டங்கள் வரணும் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சங்கிறது ஒரு ஆயுள் தொண்டனை அளவுக்காவது தண்டனைகள் வழங்கி குழந்தைகள் பாலியல் ரீதியாக நடக்கிற குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் மகளிருக்கு எதிரான குற்றங்கள் இந்த மாதிரி பல வகையான குற்றங்களும் தடுக்கப்பட வேண்டும் அதற்காக வந்து மாநிலத்திற்கு மாநிலமும் சரி அகில இந்திய அளவுலேயும் சரி இறுக்கமான கடினமான ஹார்டு சட்டங்கள் ஆக்ட்ஸ் வந்து சட்டங்கள் வந்து கொண்டு வரப்படணும் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தூக்கில் போடுறது மரண தண்டனை மரணத்தண்டனைங்கிறது உலகளவிலான பல்வேறு வாதங்கள் நடக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ சில கட்சிகள் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேயே இப்போ எங்கள் கூட்டணி நடக்கிற கட்சிகள் கூட சில கட்சிகள் ஆயுள் தண்டனை வரைக்கும் இருக்கலாமே தவிர மரண தண்டனை வந்து யோசிக்க வேண்டிய விஷயங்கள்னு சில கட்சி தலைவர்கள் பேசுகிறாங்க அதனால் அது ரெண்டு வகையான கருத்துகள் இருக்குது இதை வந்து இந்தியாவில் இருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் மன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அரசியல் பிரபலமான முக்கியமான அரசியல் கட்சிகள் அதனுடைய தலைவர்கள் இதெல்லாம் கூடி இந்தியாவில் வந்து தூக்கு தண்டனை சட்டம் ஒரு ஸ்டேட்டில் இருக்கிறது இன்னொரு ஸ்டேட்டில் இல்லாமல் இருக்கிறது இதை காட்டிலும் ஒரு நாடு தழுவிய ஒரு விவாதம் அதை ஒட்டி ஒரு முடிவெடுத்து இது மாதிரி கடுமையான குற்றங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு மரண தண்டனை இருக்கலாமா வேண்டாமாங்கிறத ஒரு ஆல் இண்டியா டைஷனாக எல்லாரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவாக நான் கருதுகிறேன் அது திட்ஸ் மை சஜஷன் ஆல்சோ இது கவர்மெண்ட் லெவல்லையும் சரி ஆட்சி லெவல்லையும் சரி சட்ட ரீதியிலையும் சரி நீதி ரீதியாகவும் சரி அளவில் அது பாதிக்கப்பட்டு ஒரு நாடு தழுவிய வாரத்துக்கு பின்னால் நிறைவேற்ற சட்டங்கள் மத்தியில்தியும் மாநிலத்தையும் சட்டங்கள் நிறைவேற்றப்படலாம் நம்பர் ஒன் நம்பர் டூ ஆனால் இறுக்கமான சட்டம் கடினமான சட்டம் குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை வரைக்குமான சட்டங்கள் எல்லா மாநிலத்தையும் அவசியம் தேவை கண்டிப்பாக அப்படி இல்லாத மாநிலங்களில் அந்த சட்டங்களை நிறைவேற்றி இது போன்ற குற்றங்கள் நிகழாவண்ணம் எல்லா மாவட்டங்கள்லேயும் எல்லா பகுதிகளிலையும் இந்த குற்றங்களை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை தீவிர நடவடிக்கைகளை அந்தந்த காவல்துறைகள் மூலமாக அந்தந்த அரசுகளும் மேற்கொள்ள வேண்டும் எடுக்கணும் சீனியர் இது இளைய தலை தலைமுறையாக